Hi, hello, வணக்கம். இது உங்கள் Chennai Talkies டிவி. நம்ம இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க ஜெய்வாபாய் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கோம். இன்றைக்கி நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா பெட்ரோல் விலை தான். நாளுக்கு நாள் வந்து ஏற்றம் இறக்கமாக போய்கிட்டே இருக்குது. இதனால நடுத்தர குடும்பம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் நம்மளுடைய மாணவி யோகேஸ்வரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன சொல்யூஷன்னு அவங்களே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம். ஸோ இந்த சின்ன வயசுல உங்களுக்கு எப்படி உப்பு தண்ணியிலேருந்து இருசக்கர வாகனத்தை இயக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அதாவது எனக்கு வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நானும் சயின்ஸ் எக்ஸிபிஷனில் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுவேன். அப்போ இது அப்படி இருக்கும்போது தான் எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த ஸ்கூல் சிக்ஸ்த்தில் வந்ததுலேருந்து எனக்கு வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் மீது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. நான் எல்லா சயின்ஸ் எக்ஸிபிஷன்லேயுமே கலந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கியே, நீ இன்ஸ்பயர் அவார்டுக்கு வர்றியாமான்னு மிஸ் கேட்டாங்க. ஓகே மிஸ்ன்னு சொல்லி அதுக்கு நேம் கொடுத்தோம். பட் வீட்டில் வந்து எனக்கு அப்பா கிடையாது. அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா அம்மாவோட இருக்கார். எங்கள் அம்மா மட்டும்தான். அம்மா ஒரு ஆள் சம்பாரிச்சு இது பண்ணுறதுக்கு சரி வேணான்னு சொல்லிட்டேன். மேம் வந்துட்டு ஏன் உன்னால் பண்ண முடியாது, 10,000 ருபி போடுவாங்க உனக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ உங்களுடைய இந்த தூண்டுதல் வந்து உங்க அம்மா சொல்லி தான் நீங்க செஞ்சீங்களா?
கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்லன்னாங்க.
ஆ,
எங்கள் மிஸ் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு எங்கள் ஸ்கூலில் இருக்க எல்லா சயின்ஸ் டீச்சருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஐடியா என்னோடது
ஐடியா என்னோடது. இப்போ அம்மா வந்து சொன்னாங்கன்னு சொன்னீங்க, தண்ணியில் ஒன்றா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ஸோ அந்த குழுவை நீங்கள் கேட்சப் பண்ணிட்டு ஓகே ரைட் அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணியிருக்கீங்க. இது பெரிய விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு கடல் நீரை வச்சு குடிநீராக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ஸோ அதுக்கே வந்து நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உப்பு தண்ணி எப்படி குடிக்க முடியும், நாங்கள் குடிச்சு இது பண்ண முடியும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக முரண்பாடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை உப்பு தண்ணியை வச்சு நான் வண்டியே என்னால் ஓட்டி காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஸோ ஆல் the best, நல்ல ஒரு முன்னேற்றம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கண்டுபிடிக்கிறீங்கள இந்த ஆய்வு, இது வீட்டில் நீங்கள் பண்ணுறப்போ இதனால உங்கள் படிப்புக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகு இருக்கா?
கண்டிப்பாக நாங்கள் இருக்கிறது வந்து சும்மா ஒரு 8க்கு 10க்கு 8 ரூம் தான் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரே ஒரு ரூமில் தான் இருக்கோம். ஏன்னா அம்மா ஒரு ஆள் வேலைக்கு போய் 2 பொண்ணு, நாங்கள் 2 பேருமே இதே ஸ்கூலில் தான் படிக்கிறோம். எங்கள் தாத்தா வீட்டில் வந்து ரெண்டுமே பொண்ணுங்கிறதுனால எங்களை வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஓ,
பொண்ணுங்கனால என்ன சும்மாவா, பொண்ணுங்கனாலே எல்லாம் செஞ்சு காட்ட முடியும் அப்படின்னு எங்கள் அம்மா தான் சொல்லி வெளியே வந்தாங்க. வீட்டை விட்டு வெளியே வரும்போது எங்களுக்கு அப்போ சொல்லிக்கிறதுக்குன்னு யாருமே இல்லை. இப்போ எங்கள் பாட்டி வீட்டில் இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட் கிடச்சி தான் நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது பட் இதை பண்ணுறது வந்து நல்லா, இது ரொம்ப டேஞ்சரஸான கேஸ். இதை நம்ம நார்மலாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. இது ஹைட்ரஜன் பாம் எல்லாம் கூட இருக்குது.
கண்டிப்பா.
இதை சேஃப்டியோட நம்ம பண்ணணும். சேஃப்டி இல்லாமல் பண்ணோம்னா கண்டிப்பாக இது வந்து இம்பாசிபிள்னு சொல்லுவாங்க. பட் சேஃப்டியோட பண்ணால் இது பாசிபிள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நல்ல ஒரு பெரிய கிரவுண்டாக பார்த்து அங்கே தான் பண்ணணும்.
ஸோ அதுக்கு உண்டான இட வசதி உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு நீங்க கேட்குறீங்க. இருந்துச்சுன்னா இன்னும் உங்களால் அடுத்த லெவல்ல போயிட்டு ஆராய்ச்சியை கண்டிப்பா உங்களால தொடர முடியும்.
கண்டிப்பாக
வாழ்த்துக்கள். கண்டிப்பா இப்போ இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே வந்து 10வது படிக்கக்கூடிய நம்ம யோகேஸ்வரி பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் நைட்ரஜனையும் பிரிச்சு அதுல இருந்து வரக்கூடிய oxygen, so nitrogen oxygen hydrogen oxygen வேலையே இல்லை இதுல.
hydrogen oxygen, oxygen, hydrogen oxygen, நைட்ரஜனுக்கு இது இல்லை.
Okay right. So ரெண்டு வாயுவையும் பிரிச்சு எடுத்து ஸோ அதுல இருந்து வரக்கூடிய ஒரு விதமான கேஸ், ஸோ அதை வச்சு அதுதானே வாயு தானே?
நானே சொல்லிடுறேன்.
நீங்க சொல்லிருங்க, சத்தமா சொல்லிருமா.
அதாவது வந்து எலக்ட்ரோலிசிஸ் நடக்குது அந்த உப்பு தண்ணிக்குள்ள. நாங்கள் வச்சிருக்க ராட் மூலியமா உள்ள வந்து ஆனோடு கேத்தோடுக்கு நாங்கள் கரண்ட் பாஸ் பண்றோம். அது டிசி கரண்ட்டாக தான் இருக்கணும், ஏசி கரண்ட் இருக்கக்கூடாது.
ஓகே
டிசி கரண்ட் நாங்கள் பாஸ் பண்ணும்போது வந்து ப்ரொடியூஸ் ஆகிறது வந்து தனியாக பிரிஞ்சிடும். வாட்டர்னாலே மொத்தம் H2O தான். அந்த ஓவை தனியாக ஹச் தனியாக எடுத்துடுறதா, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தனியாக எடுத்துடுறோம். ஆக்சிஜன் வந்து என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. நம்ம ஹைட்ரஜன் வந்து ஃபியூவலுக்கு பதிலாக அதை அக்செப்ட் பண்ணுறோம்.
Okay right. So இது மூலமா வந்து ஃபியூச்சர்ல நேச்சருக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா?
No chance, no chance.
No chance.
இது வந்து இயற்கையாக பண்ணுற கடல் தண்ணியிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். இதனால எந்த ஒரு இதுவும் இல்லை. கரண்ட் சப்ளை பண்ணி இதை நம்ம தனியாக பிரித்து எடுக்கிறோம், அவ்வளோதான். இதை பிரித்து நம்ம இது பண்ணிக்கிறோம், அதை சேஃப்டியாக பண்ணணும்.
Okay right. So நீங்க சேஃப்டி அப்படின்றீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்க அந்த இதை ட்ரை பண்றப்போ உங்களுக்கு ஏதாவது கவசங்கள் ஏதாவது போட்டுக்கிட்டீங்களா? சேஃப்டியான ஏதாவது ட்ரெஸ் கோட் ஏதாவது நீங்க போட்டு பண்ணீங்களா? இல்ல அப்படி நார்மலாவே பண்ணிட்டீங்களா ஈஸியா?
இல்லை, நார்மலாக தான் பண்ணேன்.
எப்படி உங்களால முடிஞ்சது?
என்னால் இது முடியும். நம்ம வந்து ஒரு விஷயத்துல இருக்கோம்னா அதுக்குள்ளேயே மூழ்கி போயிடணும். வெளியே கவனத்தை சதற விட்டோம் அப்படின்னம்னா அது வந்து வேஸ்ட். அந்த ப்ராஜெக்ட் பண்றது ஒரு சின்ன கேப் இருந்தா கூட பஸ்ட் ஆக சான்ஸ் இருக்கு.
Very good. Yes,
அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அதுக்குள்ளதான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அந்த அளவுக்கு எனக்கு எங்க வீட்லயும் ஒத்துழைச்சாங்க, எங்க மேமும் ஒத்துழைச்சாங்க. அதனாலதான் என்னால அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா
வெரி குட். சொன்னாங்க நாலு தடவை நீங்க ட்ரை பண்ணி 6 தடவை.
6 தடவை ட்ரை பண்ணேன்.
ஸோ அப்போ நியூஸ்ல சொன்னது ஃபுல்லா ஃபேக் போல.
இல்ல 6 தடவை தான் சொன்னேன். 4 to 6 தடவை பண்ணி பார்த்தேன். 4வது தடவை ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு.
ஓகே,
6th time இது பண்ணும்போது தான் கொஞ்சம் இதாயிடுச்சு.
6 தடவை ட்ரை பண்ணி 7வது தடவை நீங்க சக்சஸ் பண்ணிருக்கீங்க. இந்த 6 தடவை நீங்க ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகுறப்போ உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன் நான். ச்சே என்னடா இது எடுத்தோன்னு இப்படி ஆயிட்டுமேனோ. அப்போ எங்க அம்மா எங்க மேம் தான் எங்களுக்கு வந்து இது என்கரேஜ் பண்ணாங்க. எங்க மேம்லாம் இருந்துட்டு இதுக்கே போய் இதாயிடுவியா, உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டா அப்படின்னாங்க. சொல்லுங்க மேம்னாவும் பல்பு கண்டுபிடிக்க எத்தனை தடவை ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாங்க.
Very good.
1000 time ma'am அப்படின்னேன். அப்போ உன்னோடது 4 டைம் 6 டைம்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னாங்க. சரிங்க மேம், நான் மறுபடியும் ட்ரை பண்ணி பாரு, கண்டிப்பா உன்னால முடியும், எத்தனை டைம் ஆனாலும் பரவாயில்ல, நீ செஞ்சு காட்டு அப்படின்னாங்க. அப்பதான் நாங்க செய்ய ஆரம்பிச்சோம்.
ஸோ உங்களுக்கு ஒரு தூண்டுகோலா இருந்தது உங்க டீச்சர் மேம்.
டீச்சர்ஸ் மேம், அது மேமும் அப்புறம் எங்க ஸ்கூல்ல இருக்க எல்லா சயின்ஸ் மேமுமே தான்.
உங்க ஓ, ஓகே.
அதே மாதிரி எங்க அம்மா.
ஸோ வீட்டில் ஒரு பேரண்ட்ஸ் எப்படியோ அதே மாதிரி ஸ்கூல்லையும் உங்க பேரண்ட்ஸா இருந்து உங்களை கைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களால இந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடிஞ்சிருக்குன்னு நீங்க ஓப்பனா சொல்றீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கே ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இங்க வந்து நிறைய ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. பட் ஆனா அவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம அவங்களுடைய கருத்துக்களை அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியாம வாய்ப்புகள் கிடைக்காம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ கைண்ட்லி ரிக்வெஸ்ட், இந்த டீச்சர்ஸ் மாதிரியே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை டீச்சர்ஸுமே ஸ்டூடெண்ட்ஸோட உணர்வுகளையும் திறமைகளையும் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு என்ன கொடுத்தா அவங்க ஃபியூச்சர்ல நல்லா சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றத அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்து இவங்க டீச்சர்ஸ் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்களை இன்னைக்கு எப்படி ஒரு சாதனையாளரா நீ கொண்டு வந்திருக்காங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு இருக்க எல்லா டீச்சர்ஸுமே அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, நான் இன்னொன்னு சொல்லிருக்கேன்னா, டீச்சர்ஸ் வந்துட்டு பண்றாங்கன்னா வீட்டுல பேரண்ட்ஸ் ஒத்துழைக்க மாட்டாங்க.
சொல்லுமா.
ஏன்னா ஒருத்தங்க இருக்கும்போது அம்மா இருந்துட்டு இந்த மத்த கண்டிப்பா இது மத்த பேரண்ட்ஸா இருந்தா இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், படிப்புல நீ கான்சன்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. பட் பேரண்ட்ஸ் இது ஒத்துழைக்கணும். அவங்களும் இது பண்ணோம்னா தான் அந்த பொண்ணோட மனநிலை வந்து நல்லா இருக்கும், அப்ப பண்ண முடியும். வீட்டுல எனக்கு பேக்ரவுண்ட் செட்டப் சப்போர்ட் வந்து எங்க அம்மா தான். ஸ்கூல்ல எனக்கு வந்து மிஸ், எங்க எல்லா சயின்ஸ் மிஸ்ஸுமே. வீட்டுல அம்மாவும் அப்புறம் எங்க அம்மா வேலை செய்யற பிரிண்டிங் ஓனர் ஒருத்தர் இருக்காரு அங்கிள்னு, அவர் தான் எனக்கு பைக்கே கொடுத்தாரு இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண.
ம்,
அப்புறம் சில மெட்டீரியல்ஸ் எல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்தது ஒரு அண்ணா.
Super super. So அப்போ உங்களுடைய இந்த ஆராய்ச்சிக்கு வந்து உங்க ஊர் மக்களும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, உங்க வீட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும்.
அக்கம் பக்கத்துலன்னு சொல்றதை விட எனக்கு
மீன்ஸ் அவங்களோட எதிர்பார்ப்பு, அதாவது இந்த இப்போ உங்க நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சோடனே அவங்க உங்களை எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
அவங்க இருந்துட்டு நல்லா பண்ணுமா அப்படின்னு சொன்னாங்க. இதுலயே கவனத்தை செலுத்திட்டு படிப்புல நீ கோட்டை விட்டுறாத, இதையும் பண்ணு படிப்பையும் பாத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே கங்க்ராஸ் பண்ணாங்க.
கங்க்ராஸ் பண்ணாங்க, வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. ரைட். உங்களுக்கு இப்போ தமிழ்நாடு அரசு இதை வந்து ஒரு முக்கியமான, ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற பெரிய ஒரு சில பிரச்சனைகள்ல வந்து இந்த பெட்ரோல் பிரச்சனைன்றது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நாளுக்கு நாள் விடிகிற பொழுது பாத்தீங்கன்னா 1 ரூபா 2 ரூபா ஏறி அது வந்து லாரி ஸ்ட்ரைக்குன்னு ஒரு சைடு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்துல இப்ப இருக்க சூழ்நிலைக்கு தேவையான ஒரு மெசேஜ் நீங்க கொடுத்துருக்கீங்க, என்னால பண்ண முடியும் அப்படின்னு. இதை வந்து நம்ம கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு உதவி செஞ்சு இதையும் தாண்டி இதுக்கு மேலே உங்களால ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள முடியுமா?
கண்டிப்பா
என்ன பண்ணுவீங்க? இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவீங்க?
இதை வந்து நான் இப்ப சும்மா டெமோ மாதிரி
தான் காமிச்சிருக்கேன். இது வந்து ஓடுது, ஸ்டார்ட் ஆகுதெல்லாம் ஓகே. பட் நீங்கள் ரெகுலராக ஓட்டணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னும் நிறைய செட்டப்ஸ் இருக்குது. ஃபேக்ட்ரி லெவல் செட்டப் பண்ணால் கண்டிப்பாக நம்ம நார்மல் யூஸுக்கு நான் கொண்டுட்டு வந்துடுவேன்.
கொண்டுட்டு வந்துருவீங்க.
அப்போ ஃபேக்ட்ரி லெவல் செட்டப் பண்ணும்போது மைலேஜ் இது அதிகரிக்கும். இப்போ மைலேஜ் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக ஒரு 120 கிலோமீட்டர்ஸ் கூட போகலாம் 1 லிட்டர் சால்ட் வாட்டர்.
ஒரு litre salt water 120 kilometres.
கண்டிப்பாக
How is it possible? எப்படி நீங்க அதை ரெடி பண்ணுவீங்க?
ஃபேக்ட்ரி லெவல் அதுக்கு நம்ம பண்றது வந்து தண்ணியோட தன்மை, ஹைட்ரஜன் அதிகம். ஹைட்ரஜன் பெட்ரோல் இப்போ ஒரு மடங்கு தான் போகும் அப்படின்னம்னா ஹைட்ரஜன் 2 மடங்கு போகும்.
Okay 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 okay.
சரியான எரிபொருள் அது, ரொம்ப ஆபத்தான கேஸும் கூட.
வந்து ஹைட்ரஜன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப தனியாக பிரித்து எடுக்கிறப்ப அது வந்து ஒரு பாம் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விதமான ஒரு இது. ஸோ அது வந்து எப்படி நீங்கள் ஒரு எந்த உங்களுக்கு ஒரு எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாமல் நீங்கள் எப்படி இதை யூஸ் பண்ணுறீங்க?
அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலையில நம்ம கவனம் செலுத்துனோம்னா, கண்டிப்பா அது சிதறாது. அதாவது பதறிய காரியம் சிதறுங்கிற மாரி, அது வந்து சிதறாம தான் இருக்கும். எனக்கு இது வந்து ஃபோக்கஸ் பண்ணது எங்க ஸ்கூல் மிஸ் எல்லாருமே இதுக்கு எனக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. எங்க அம்மாவும், என் தங்கச்சியும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. வீட்ல வந்து எங்களுக்கு இட வசதி கிடையாது. இத பண்றது கிரவுண்ட்ல தான் பண்ணணும். எதுவும் ஆகாது அப்படின்னு நினச்சு அதுலயே நான் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் வெடிச்சிரும். அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாம ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஸோ ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் உங்களுடைய இதில் மட்டும் வச்சு நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
ஆமா. அப்படி இருந்துமே நான் 2 தடவ வெடிச்சுது. நான் செய்யும்போது 2 தடவ வெடிச்சு, அந்த 7த் டைம் தான் எனக்கு சக்சஸ்ஃபுல் ஆச்சு.
ஓஹோ, அந்த வெடிச்சதுன்னு சொன்னீங்கல்ல, ஸோ அப்போ உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சா?
ம். இல்ல. அதுக்காக தான் நான் பிளாஸ்டிக் கண்டெய்னர், சேஃப்டி ராட் எல்லாமே வச்சிருந்ததுனால எனக்கு எதுவும் ஆகல. தண்ணி தான் என் மேல கொட்டிடுச்சு. மத்தபடி எதுவும் ஆகல.
மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ அதனால வந்து இயற்கைக்கும் எந்தவித பாதிப்பும் கிடையாது.
No chance, no chance. இது இயற்கைக்கு வந்து பாதிப்புங்கிறது சொல்லவே முடியாது. இயற்கையோட கடல் தண்ணியிலேருந்து தான் நம்ம எடுத்து செய்யறோம். உள்ள நாங்க ஒண்ணும் பண்ண போறதில்ல. அது காம்பவுண்ட்ஸ் தான் கலக்க போறோம். அதுலேருந்து வர்றது அவ்வளோதான். இப்போ பெட்ரோல்லையும் டேஞ்சரஸ் இருக்கு. நீங்க நார்மலா நம்ம வீட்ல யூஸ் பண்ற எல்பிஜிலையும் டேஞ்சரஸ் இருக்கு. அது மாதிரி தான் இந்த ஹைட்ரஜனும். நம்ம சேஃப்டியோட பண்ணோம்னா அது இது பண்ணலாம்.
ஸோ பதறாமல் எந்த காரியமும் செஞ்சாலும் சிதறாது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. ஸோ இதை வந்து உங்களோட ஒருத்தருடைய முயற்சி தானா இல்லை கூட்டு முயற்சியா?
நான் ஒருத்தி மட்டும்தான் இதை பண்ணேன்.
ம்,
இதை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நாள் அலைஞ்சேன். ஐ மீன் எங்களுக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு வாரத்தில் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும்னு கொடுத்தாங்க. இதை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே யோசிச்சுட்டு இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். பட் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப இதாயிடுச்சு.
கரெக்ட். நீங்கள் இப்போ 10வது படிக்கிறீங்க இல்லையா? ஸோ ஸ்டடீஸ் இந்த வருஷம் உங்களுக்கு எக்ஸாம் வேற இருக்கு. எப்படி how to manage, எப்படி நீங்கள் இதையும் நீங்கள் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டீங்க, ஸ்டடிலையும் உங்களால் எப்படி கான்சென்ட்ரேட் பண்ண முடியுது?
அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியுதுங்கிறத விட அதுலேயும் நான் கவனம் செலுத்த படிக்கிறேன். பட் இது பண்ணதுனால எனக்கு வந்து ஸ்டடீஸில் நான் இப்போ கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டேன். மேம்லாம் இருந்துட்டு எனக்கு வந்து நான் இது உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு தனியாக டீச் பண்ணாங்க, சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால வந்து எனக்கு ஈஸியாக இதாகிடுச்சு. எப்படியும் நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி தான் படிக்கிறேன்.
Very good. 6 முறை நீங்கள் ட்ரை பண்ணியும் அது ஃபெயிலியர் ஆகிட்டு 7வது முறை நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க. அந்த 6 முறை வந்து தோல்வி ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய கனவை வந்து நீங்கள் நனவாக்கியிருக்கீங்க.
நம்மளுடைய
ஸோ நனவாக்கிட்டு வர்றீங்க. ஸோ நம்ம இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக, அதாவது உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுத்து உதவி செஞ்சால் இதுக்கு மேலேயும் நீங்கள் கண்டுபிடிப்பீங்களா?
கண்டிப்பாக. இப்போ நான் செஞ்சுருக்கிறது வந்து சும்மா நார்மல் டெமோ தான். இதை வந்து இன்னும் பெரிய இது இருக்குது. அதாவது இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிறதுல வந்து 40 டு ஒரு 50-60 கிலோ மைலேஜ் தான் கொடுக்கும். நான் ஃபேக்ட்ரி லெவல் செட்டப் பண்ணேன் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக 1 லிட்டர் சால்ட் வாட்டருக்கு 120 கிலோமீட்டர் கொடுக்கும்.
ரொம்ப சந்தோஷம். ஸோ 1 லிட்டருக்கு 120 கிலோமீட்டர் கொடுக்க வைக்க முடியும் என்னால், ஒரு ஃபேக்ட்ரி லெவலில் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் பேசுகிறப்பே உங்களுடைய ஸ்பீச்லேயே வந்து ஒரு உறுதித்தன்மை எனக்கு தெரியுது. ஸோ இந்த போல்ட்னஸ்க்காகவே கண்டிப்பாக நம்மளுடைய தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கிறேன், இந்த ஒரு அரிய கண்டுபிடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தகுந்த முறையில் உதவி செஞ்சு உங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ எங்களுக்காக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்கள் கிளாஸ் டைம்லாம் விட்டுட்டு வந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் உங்களுடைய செய்முறை விளக்கத்தை கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு பெரிய சயின்டிஸ்டாக வருவீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய சேனல் சார்பாகவும் உங்களை நான் வாழ்த்துறேன். ரொம்ப நன்றி. இப்போ நம்மளுடைய யோகேஸ்வருடைய அம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு அவங்க பொண்ணு சாதனையாளராக வந்திருக்காங்கன்னா அதுக்கு அவங்க அம்மா வந்து அவ்வளோ உறுதுணையாக இருந்திருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னுடைய பிள்ளைங்களுடைய மனசுல என்ன ஆசை இருக்குது, என்ன கனவு இருக்குது, என்ன லட்சியம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதே மாதிரி ஒரு சாதனையாளராக உங்கள் பிள்ளைங்களையும் மாற்ற முடியும் அப்படின்றதுக்கு யோகேஸ்வரோட அம்மா வந்து ஒரு பெஸ்ட் உதாரணமாக இருக்காங்க. ஸோ இதே போல் எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம Chennai Talkies டிவி சார்பாக உங்களை கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா.
ரெடிண்ணா.
ஹாய் வியூவர்ஸ், இன்ன வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட் யோகேஸ்வரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அவங்க கண்டுபிடிச்சதை. ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இது போல் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சத்யா.